தாயி உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிற உடலிய தாயி காரிய கை கூட மாட்டேங்குது. காரியம் அடியாளுக்கு தவுந்துகிட்டே போகுது. தவுந்த காரியத்தை மாலை போட்டு முடிச்சு கொடு, மறுகலம் பாஞ்சு கொடு, பட்டியல பேர் வாங்கி கொடு. மாலையை தனியா வச்ச மறுபடியும் எடுத்து போட்டுக்குவேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி உன்ற காரியத்தை நடத்தி போடுவனாயா. இது சத்திய வாக்கு. எல்லாம் பங்கும் இல்லாம இந்த ரெண்டே அமாவாசையிலும் உனக்கு விடதான் தரும். பயப்படாது. தாயி சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? என்னை நம்பி வந்து நீ இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறியாயா? இன்னையிலிருந்து விட கொடுத்துட்றேன். இது சத்தி வாக்கு. இந்த அடியா ஒரு தலைதேச தண்ணி வாத்துரு, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இதை இந்தா இது கொஞ்சம் முகம் பூசி எல்லாருமே கழுவிக்கோணும். இந்த சந்தனத்தை தினமும் நெத்தியில வச்சுக்கோணும். இது முடியறதுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். தாயி ஒட்டி மகளா எல்லாளவுமே இந்த கருப்பு நானுக்கும் தகுதிமா நெல்லு இப்படியே போயிருமா நம்ம பட்டி அப்படின்னு எல்லாம் கவலைப்படாதே ஐயா. அலங்காரம் பண்ணி இன்னைக்கு அழகுபடுத்த வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? இந்த பட்டிக்கு பால் வார்த்து கோபுர கலசம்ன்ற மாதிரி மின்ன வச்சு உன்னை பட்டிக்கு அத்தனைக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியல வந்து நெல்லு முத்து போட்டு முடிச்சு கொடுத்தேன். புரிஞ்சுதா தாயே? அடியா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு தடுமாற்றத்தோட வந்து நிக்கிறிய. ஒரு சான் ஏறினா ஒரு முனை ஜெருக்குது, 10 பணம் வரவில்லையாயா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது, தவுந்துகிட்டே போகுது. இதுக்கு விட கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு தொழிலையும் பேருக்கு அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டு நிற்குது. விட கொடுத்துடலாமாயா? பாடத்தையும் கப்பு சுட்டுடலாம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும். முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிக்கிறனாயா. இந்த தடுமாட்டத்துக்கு விட நான் கொடுத்துட்றேன். இது சத்தி வாக்கு, பயந்துக்காத. என்னமோ சிக்கல் மாட்டிக்க மாட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நிக்கிறியாயா. தாயும் தகப்பனுமா நானுக்கு தகுதிமான இல்லை வேடிக்கை காமிச்சிருந்தாயா. பத்திரா வச்சு புரிதாய் போன வரம்பா. அடியா ஓட்டி மகனே, இந்த அக்னி நான் எப்படி இந்த அக்னி கையிலேந்து நிக்கிறேனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு போகாத மருத்துவம் இல்லை, போகாத பக்கம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு நோவை நீக்க முடியாம நொடியை நீக்க முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நோவை நீக்கி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? அட அடியா, இவனுக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை. பட்டி மொண்டிக்கட்டு போட்டு இன்னைக்கு ஒரு வருஷ காலத்துக்கு மேலாகுது. இன்னைக்கு படிப்படியா முடங்கி இந்த 3 மாச காலத்துக்குள்ளார வாழ்வா சாவா நிக்கிறானாயா, உண்டா இல்லையா? அந்த அடியா இது செய்வன கோளாறும் அல்ல, இது தடவழியில மாட்டினது. அடியானுக்கு இனம் புரியாத ஒரு குழப்பம். கருக்கு கருக்குன்னு போயா ஒரு நிமிஷம் நல்லா மறு நிமிஷம் காய்ச்சல் குளிருமா பாரு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தூக்கம் மண்டாது, கருக்கு விருக்குன்னு பயந்துட்டு கிடப்பானாயா. தொட்ட காரியம் தொடங்காது, உண்டா இல்லையா? ஆனா அடியா இது வேற சமாச்சாரம் இப்ப தானே சொன்னேன். இதை மீட்டு பேர் வாங்கி உன்னை காப்பாத்தி கொடுத்தாரு. இது சத்தியமா, புரிஞ்சுதா? பயக்க வேண்டாம். இவனுக்கு என்னமோ ஆயிரு ஏதோ ஆயிரு, மருத்துவத்துல போனா எல்லாம் நல்லா இருக்குது என்னும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது என்னமோ ஏதோன்னு சொல்லி இன்னும் பல பக்கம் போனேன், உண்டா இல்லையா? எங்க போய் விட கிடைக்கல. கடக்கூர்ல கற்பனை நம்பி வந்தாச்சு. நானும் இப்போ உடச்சும் பேசியாச்சு, புரிஞ்சுட்டியா? என்னை நம்பி நில்லு. இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சொல்றேனாயா, அடுத்த வாரம் என்ற தங்க எப்படி வந்து நிக்குதுன்னு பாரு. என்ன 3 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நிற்கும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி, அரைப்படி நல்லெண்ணெய், 11 சந்தனம் இல்லை, ஒரு பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நான் 4 வண்ணம் பொழுது மினிமம் மாத்தி பேர் வாங்கி மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தனாயா. வர்ற வாரம் முறையோட வந்து நில்லு, மீட்டு கொடுத்துறோம். போ வரோம். அடியா வியாபாரம் அத்தனை நில குழஞ்சு நிக்குதே, தொழில் முறை அத்தனையுமே உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது. காரியம் அடியா எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, அத்தனையும் முடங்கி நிக்குது. இல்லமும் நிம்மதி இல்லை, உள்ளமும் நிம்மதி இல்லை, காரியம் நடக்க மாட்டேங்குது. இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? அடியா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நேரம் நல்லா அதை பண்ணி போட்டாங்க இதை பண்ணி போட்டாங்கல்ல, ஒன்றும் பயப்பட வேண்டாம். நேரம் காலம் வக்கரிச்சிட்டு நிற்கிது. அதையெல்லாம் மீட்டு கொடுத்து பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு இவன் காரியத்தை முடிச்சு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துருந்தது. புரிஞ்சுதா? நானுக்கும் தகுதி பண்ணல, நாம சவால் போட்டலாம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நான் சொல்ற கெடுக்கு வரணுமே, வர முடியுமா? 3 அமாவாசை வர முடியுமா? வந்துதான் ஆகணும். முகம் பார்க்கறது, முகம் பார்க்கறது தொழில் அப்படின்னு என்ன? கண்ணாடி இல்லையா? நான் முதலே உன்னை கூப்பிட்ட கண்ணாடி கண்ணாடி கண்ணாடின்னு. ஏண்டா அடியானுக்கு தெரியல, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். சரி, அம்மாவாசைக்கு அமாவாசை வந்துட்டு அப்படின்னா முத்து போட்டு நடத்தி கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? நீ உலகமே சென்றாலும் மத்த நாள் வேண்டாம், அம்மாவாசைக்கு வந்து நில்லு, புரிஞ்சுதா? ஒண்ணு பார்த்துக்கிறப்ப தாய் தாவுமா நான் இருக்கேன். வர்ற அம்மாவாசை அன்னைக்கு போத்து சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறதலிக்கு வாங்கிட்டு போ என்ற தங்கத்துக்கு விட வர்ற அமாவாசைக்குள்ளாரிய எப்படி தர்றேன்னு பாடுறா, புரிஞ்சுதா? மொண்டிக்கட்டை உடைச்சாச்சப்பா, உனக்குமே உன்ற வட்டி மாற்றத்தை கொடுத்தாச்சு. சார புடிச்சுக்கோ, போ வரம்பா.
தள்ளி நிற்கணுமா? பக்கத்தில் வா போ.
தாயே அங்கலாப்புல வந்து நிக்கிறியே உண்டாலியா தாயி?
ரைட் சார்.
இன்னைக்கு இல்ல மத்தனி இன்னைக்கு முடங்கி நிக்குது, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி நிக்குதாயா உண்டா இல்லையா? இந்த சிக்கல் எல்லாம் விட கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? முடங்கி போச்சு. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. இந்த முடக்கத்திலிருந்து மீட்டு கொடுத்து வட்டி இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி நீ காரி கைவிட்டு போயிடுதாயா? நீ கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து என்ற வட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு மரபொருளா சொல்றேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாம் இரு. எல்லாம் இன்னைக்கு ஏகடி மணி போட்டாங்க ஆயா. இதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் சொல்ற கடுக்கு வரணுமா? 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லாயா. வாரக்கடை முடிக்கிறதே மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கடு முடிக்கிறத நினைச்சது சாதிச்சு கொடுத்துறேன். வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. ஓட்டி மக எல்லாரும் மக்கமெல்லாம் கோட்டைக்கு பேர் வாங்கி சவாலுக்கும் விட கொடுத்து வட்டி நிறகலசமா வச்சு பேர் வாங்கி தந்துடுறேனாயா. இது சத்திய வாக்கு மரபெல்லாம் சொல்றது புரிஞ்சுட்டியா? எங்க போய் விட கிடைக்கல, கடைக்குள்ள கருப்பனை நம்பி போறோம். இந்த அங்கலாப்புக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? சத்திய வாக்கு முடிச்சு தருவோம்.
வா சார், வா. கொஞ்சம் பேசுங்க. தள்ளி நிற்கணும், பக்கத்தில் வா.
அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்கிறியா?
சரி சார்.
உண்டா இல்லையா? தீராத குறை, எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்து பேர் வாங்க முடியல. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரியும் எல்லாம் முடங்கி நிக்குது.
ஆமாங்க
ஒரு பணம் வந்தோம் 9 பணம் தண்டமாகி இன்னைக்கு மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க சார்.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து அந்த பாக்கியத்துக்கு பேர் வாங்கி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகிரி மடையில இந்த பாலத்துக்கு இருப்போம் கோட்டையில கொடி நாட்டி போடலாம்.
சரிங்க
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர முடியுமா?
வந்துடுறேன்.
வர்ற வாரம் பூசு சாமானத்தில் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. உனக்கு எல்லாம் மங்கமெல்லாம் முதல் கையிட்டு போனதை கைப்பற்றிடலாம், படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். அதே மாதிரி குறையும் நீ கொடுத்துடலாயா. இந்த புடிச்சுக்கோ, இதை நீ பத்திரமா வச்சுக்காயா. இந்த அடியா தொழிலுக்கு சரி மத்ததுக்கு சரி கூட வந்து நிக்கிற, அங்கலாப்படாத குழப்பிக்காத விட தரும். சொன்னதெல்லாம் மனசுல வாங்கியாச்சா? இப்ப கொஞ்சம் நம்புறியா? நம்ப மாட்டேன் இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்குது. உப்பு போட்டு அடிச்சா பிடிச்சுக்கோ. இந்த கலதேசியில தண்ணி வாங்கி இந்த அடியா போற கூட வரணும், புரிஞ்சுதா? அடியா ஓட்டி போக இந்த தங்கத்துக்கு தடம் போட்டு தந்துடுறாயா, புரிஞ்சுதா? ஓட்டி போக ஏ நீ வெடிக்கு வெடியாத நேரம் உன்ற இல்ல வந்து சேருது, உஷாரா வச்சுக்கோ, புரிஞ்சுதா? நான் வர்றது கிடையாதா? சந்தன மாசம் வரும் பாப்பா, சந்தன மாசத்தோட வந்து உள்ள போதுறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேன். போ வரப்பா. இந்தா முகம் பூசி கழுவு கொஞ்சம், தினம் நெத்தியில வச்சுக்கோ, புரிஞ்சுதா? போ வரப்பா.
தாயி குழஞ்சு வந்து நிக்குது, நில குழஞ்சு வந்து நிக்குது ஐயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இன்னைக்கு பட்டி அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு ஐயா.
ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல, உள்ளத்துக்குள்ளார நிம்மதி இல்ல.
ஆமாங்கப்பா.
ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டா. இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாஞ்சு இன்னைக்கு மொத்தத்துல சொல்ல போனா வாழ்றதா சாப்பிட்றதா அப்படிங்கிற முடிவோட வந்து நிக்குதாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாமாய்யா, வாழ வச்சு கொடுத்திருந்தாயி.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
படுகளத்தை மீட்டு உனக்கு பேர் வாங்கி தந்திருந்தாயி. என் பட்டிக்கு ஒரு 2 வாரம் 3 அமாவாசை வரணும்னு முடியுமா?
சரிங்க. வரேங்க.
வர்ற வாரம் பூசை சாமாத்தோட சில விஷயம் உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரிங்கப்பா.
சொல்றது புரியுதா புரியலையா? அந்த அங்கலாப்புக்கும் அந்த அநியாயத்துக்கும் விட கொடுத்துருந்தாயா, புரிஞ்சுதா?
சரிப்பா.
முதல்ல அதை வந்து மீட்டு கொடுத்துட்றேன், அப்புறம் படிப்படியா மீட்டு பண்ணலாம், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரி.
வர்ற வாரம் பூசை சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
எல்லாம் பங்கு இல்லாம என்ன குதிரைக்காரனை கும்பிட்டு இருந்தியா?
ஆமாங்கப்பா.
குதிரைக்காரன் வந்து நிக்கிறான் பாரு, விடாத கும்பிடு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
தாயா பக்க பலமா நிக்கிறான் ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிறேன். இந்த புடி போதாய் நான் பாத்துக்கப்போம் ஐயா. மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சு குமுறிக்கிட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? குமுறலுக்கு விட நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. கருப்ப கூட வந்து நிக்கிற, கைப்பற்றி கொடுத்துறோம். ஏன்னா தள்ளி விட்டுட்டு அப்ப ஏன்னா இந்த ஓசி இல்லாத படி போடுவா அப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறிய.
அப்பா. ஆமாம்.
இது நாள் வரைக்கும் நான் பூமியிலிருந்து எந்திரிச்சு 27 ஆண்டு காலம், என் அடியா மேல இறங்கி பேசி 22 காலம். இந்த 22 ஆண்டு காலத்துல என் தங்கத்தை நான் தள்ளிட்டுனா இன்னைக்கு தலையை ஆட்டி விட்டு கூப்பிட்டு இருக்கிற, தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுதா? நடத்தாயா காவு வாங்கி தரும்போ போ. எனக்கு பூசை கொடுக்குற, எனக்கு வகுப்பு யாத்திரை பொங்க முகம் காமிக்கிற அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிற. நடத்தாயா, சந்தோஷமா ஏத்துக்கிற. பூசை முடியிட்டு போ, விட தர அழுகாத போ என்ற அடியா ஏதாயே கற்பனை என்னைக்குமே விட முடியாது இல்லையா?
அப்பா இல்லைங்கப்பா. ஆமாங்கப்பா.
என்ற தங்கா நீர் அடிச்சு நீர் விலகுமாடா, நீர் அடிச்சு நீர் விலகுமா என்ற தங்கத்தை காரணத்தோட முடிச்சுட்டனாயா, புரிஞ்சுதா?
இல்லைங்கப்பா. இல்லைங்கப்பா. சரிங்கப்பா.
காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ.
சரிங்கப்பா.
தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சிருச்சுப்பா.
ஒருத்தனை நான் சத்தம் போடுறேன் மிரட்டுறேன் அப்படின்னா அது காரணம் இருக்குடா என்ற அடியாருடைய சித்த வாழ்க்கையில.
இருக்குங்கப்பா.
என்ன போ, எல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி இந்த தொழிலையும் கொஞ்சம் சிக்கல், வருமானம் பத்த மாட்டேங்குது.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
என்னடா பண்ணலாம்?
இப்போ நீங்கள்
இவன் மாட்டுக்கு உட்காந்துக்கணும்டா, நோட்டு மூட்டை மூட்டையா வந்து உழுகணும், அப்பதான் இவனுக்கு கட்டுப்படியாக.
அப்பா இல்லைங்கப்பா.
ஏதாயி
இல்லைங்க.
ஆ ஆமாங்கப்பா.
அப்படித்தானே? பொண்ணு ஆமாங்கிறா, நீ இல்லைங்கிற, எப்படி பொண்ணாளுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற என்றதாங்க.
இப்போ நீங்கள் இல்லைங்க.
இன்னைக்கு படுகொலை சாஞ்சிடுதுடா, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
எப்படி இன்னை வச்சிருந்த இன்னைக்கு கால நேரம் மற்றதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
ஆமாங்கப்பா.
சரிங்கப்பா.
கால நேரம் வக்கரிச்சு போயிருச்சு.
சரிங்க.
கொஞ்சம் நீ சோதனை போட்டு பார்த்தா கொஞ்சம் பொறாம,
இல்லைங்கப்பா.
ஆமாங்க.
வெளியே சொல்ல மாட்டேன், வெளியே சொல்ல மாட்டேன்டா.
இல்லைங்கப்பா.
இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டியது.
சரிங்கப்பா.
நீ அப்பா அப்பான்னா இல்லைன்னா உடச்சு சொல்லிடுவேன்.
சரிங்கப்பா. இல்லைங்கப்பா.
சொல்லாத சொல்லாதேங்கிறேன் பாரு.
இல்லைங்க.
ஆச்சா ஏடா
அப்பா இல்லை.
உலகத்து வானத்தையே வில்லா வளைக்கிறவன், எந்த காரியத்துக்கு நல்ல காரியத்துக்கு கூட வர்றவன்.
ஆமாங்கப்பா.
உன்ற காரியத்தை நான் ஏன் தவணை பண்ணிட்டு இருக்கிறேன்னு நீ நினைக்க வேண்டாமா? உடைத்தா உடைக்கிறேன் கேளு.
அப்பா உடைங்க.
அட அடியா, இன்னைக்கு உயிர் போற நேரம் ரெண்டுல ஏதோ ஒண்ணு போயிருக்கணும், புரிஞ்சுட்டியா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒரு நேரத்துல நாம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு இது நினைக்குது, இது நாம முடிஞ்சு போயிடலாம், இது எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ரெண்டு ஒண்ணு கொண்டு ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் இது அப்படின்னு
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா. சரி.
ஆமாங்கப்பா.
சொல்லி ஆயுசு முடிச்சுக்கலாம் திட்டம் போட்டது நெசமா பொய்யா?
ஆமாங்கப்பா.
நெசந்தாங்கப்பா.
அப்படிங்கிற போது இந்த கருப்பு நான் விட்டுருவனா?
இல்லைங்கப்பா.
இல்லைங்கப்பா.
ஆனால் விதி நடக்க வேண்டியதாயா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதனால தான் மரணத்துக்குண்டான கஷ்டத்தை கொடுத்து உன்னை இப்ப காப்பாத்தி இருக்கிறேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
பொறுத்தது பொறுத்த, இந்த அமாவாசை வரைக்கும் பொறு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இந்த அமாவாசைக்கு அப்புறம் உன்னை கோல வச்சு காமிக்கிறேன்ப்பா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இது சத்தியவாக்கு.
சரிங்கப்பா.
நான் ஒரு தடம் போடுவேன், அந்த தடத்துல போ.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
உனக்கு 10 பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி, பட்டிக்கும் பேர் வாங்கி, வம்சாவளியும் பெருக்கி பேர் வாங்கி கொடுத்துறனாயா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரி. சரிங்க. சரிங்கப்பா. புரிஞ்சுங்கப்பா.
இந்தரா பத்திரமா வச்சுக்கோ, ஒன்று வாகனத்துக்கு வச்சுக்கோ.
சரிங்கப்பா.
இந்த ஒன்று போவாது, புரிஞ்சுட்டியா?
புரிஞ்சுட்டேங்கப்பா.
ஏன்னா என்றது அடியான என்றது அங்கத்தை நான் கையுற்றுவனா என்றது அங்கத்தை என்னைக்குமே அணைச்சி வச்சிருக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், போ, பேர் வாங்கி கொடுத்தேன்.
இல்லைங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.